திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்தில் திருவாசகமானது முற்றோதல் நிகழ்வானது நடைபெறுகின்றது. இந்த முற்றோதல் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் அடியேன் உங்களுடைய திருவாதத்தை பணிந்து, வாழ்நாள் ஒவ்வொருவரும் சிவனை பற்றி அறியாமல் இப்பிறவி பயனை நாம் அடைய முடியாது. ஒரு பொக்கிஷம் திருவாசகமாகும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நம்முடைய ஆலயத்திலேயே மிக சிறந்த முறையில் தேவாரம் திருவாசகத்தை கற்று வாழ்க்கையில் ஞானத்தில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் எல்லோரையும் ஆட்கொள்வதில்லை. சிவபெருமானை எல்லோரும் தேடி வணங்குவதும் கிடையாது. ஏனென்றால் சிவபெருமானுடைய அருள் இருந்தால் மட்டுமே, சிவபெருமானுடைய பார்வை இருந்தால் மட்டுமே, சிவபெருமானுடைய அழைப்பு இருந்தால் மட்டுமே, சிவபெருமானுடைய கருணையானது நம்முடைய உடல் மீது பட்டால் மட்டுமே சிவத்தை நாம் வழிபாடு செய்ய முடியும். ஏனென்றால் சிவத்தை அவ்வளவு விரைவாக யாராலும் தொட முடியாது. சிவத்தை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் சில ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்தால் மட்டுமே சிவன் அருளை நாம் முழுமையாக அடைய முடியும். சிவத்துக்குள் நாம் நுழைகின்ற தருவாயில் எண்ணற்ற பிரச்சனைகளை சத்தியமாக சந்தித்தே தீர வேண்டும். இது அடியனுக்கும் நடந்தக்கூடிய நிகழ்வுகளாகும். ஏனென்றால் சிவத்திலே சென்று விட்டோம் என்றால் இந்த உலகத்திலே யாரால் நம்மளை அசைக்க கூட முடியாது. அப்படி அசைக்க முடியாத ஒரு வலுவான, ஒரு திடமான, ஒரு கம்பீரமான மூலாதாரத்தையும் நாம் கண்டறிந்து தேடுகின்ற சமயத்தில் கடினமாக தான் இருக்குமே தவிர எளிமையாக நமக்கு கிட்டாது. ஆகையினால் இந்த பயணத்திலே செல்கின்ற சில சகோதர சகோதரிகள் இடையிலேயே தன் பயணத்தை நிறுத்திக் கொள்கிறார்கள்.
அப்பொழுது சிவந்தரன் சிவபெருமான் தரக்கூடிய சோதனையையும் அவர் நமக்கு தரக்கூடிய பிரச்சனைகளையும் அவர்களால் என்ன பண்ண முடியவில்லை, உள்வாங்க முடியவில்லை. அவருடைய ஆத்மாவானது ஏற்றுக்கொள்ள முடியாத சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி வந்தால் மட்டுமே நாம் சிவனருளை முழுமையாக பெற முடியும். கோடான கோடி குழந்தைகள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எத்தனை குழந்தைகளுக்கு திருவாசகம் என்றால் என்ன என்று தெரிகிறது என்று பார்த்தால் விரலை விட்டு எண்ணும் அளவிற்கு தான் இன்னைக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கட்டாயமாக இந்த திருவாசகம் என்ற நூலை வாங்கி கொடுங்கள். அதனால் நம்முடைய ஆலயத்திலேயே ஒவ்வொரு குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகின்ற சமயத்தில் வருகின்ற அத்தனை குழந்தைகளுக்கும் இந்த திருவாசகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொக்கிசத்தை நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு பெரும் காணிக்கையாக அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுகின்றோம், நம் ஆலயத்தில் வழங்கி கொண்டு இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த திருவாசகமானது மாணிக்க வாசகர் நமக்கு அருள் இருக்கிறார்கள். சிவனுடைய அருளை நாம் கேட்க வேண்டும், சிவனை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உள்ளமுடையவர்கள் ஈசனுடைய அழைப்போடு வந்திருக்கிறீர்கள். மற்றவருடைய மனம் வேதனைப்படாத வண்ணம் வாழ்கின்ற ஒருவனுடைய ஆத்மாக்குள் சிவமானது புகுந்து அவனுடைய கர்மாவினையெல்லாம் அழித்து வாழ்க்கையிலே அவனுக்கு தேவையான நற்செயல்களெல்லாம் கொடுக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய செயலாக மாணிக்க வாசகர் கூறுகின்றார். சதாசிவநாத் அரோடு வாழ்வதற்கு சதாசிவநாத் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக. வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் இங்கே மத்திய உணவான ஏற்பாடு செய்திருக்கிறது. அனைவரும் அந்த அருள் அமுதை பருகி செல்லுமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.